வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சபாநாயகராகும் ஸ்டாலின், ஸ்டாலின் கை காட்டக்கூடிய நபரே சபாநாயகர். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய மக்களவைக்கு சபாநாயகரை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு கால கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது இவ்வரசாங்கம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் யாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் டெஃபினெட்லி ஸ்டாலினுடைய கை ஓங்கு இருக்கிறது அப்படின்றத நம்ம உறுதியாக வந்து சொல்லலாம். ஓங்கி இருப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் தான் சபாநாயகர் யார் அப்படின்றத கை காட்டக்கூடிய அதிகாரம் ஸ்டாலின் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான சபாநாயகரை வந்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் வந்து கோரிக்கையை விடுத்திருந்தாலும் கூட இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் ஓம் பிர்லாவை வந்து மீண்டும் நிறுத்துறதுக்கு ஒரு சூழ்நிலை தான் சபாநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து யாரை வேண்டுமானாலும் சொல்றதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் என்பது தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். காரணம் என்னன்னா, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் எல்லாருமே பலம் பொருந்திய கட்சிகளாக மாறி இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா பலம் பொருந்திய நிலையில வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் பார்க்கும்போது சபாநாயகராக காங்கிரஸ் சார்பிலும் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. எப்படி இருந்தாலும் சிட் டவுன் சிட் டவுன் தான் சொல்ல போகிறாங்க. இதுக்கு எதுக்கு இந்த பதவி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொன்னாலும் கூட ஒரே ஒரு ஒத்த ஓட்டில் கூட ஆட்சியை கவிழ்த்த பெருமை ஜெயலலிதாவுக்கு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் இந்த முறை அது ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பார்க்கப்படுது. ஓகேங்களா? அப்போ எதிர்கட்சிகள் பலமாக இல்லை. ஓகேங்களா? ஆளுங்கட்சி ஒரு வாக்குகளை வந்து குறைவாக பெற்று ஆட்சியை கவிழ்த்த வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தது அப்படின்ற நியூஸ் அப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி வந்து பார்த்திங்கன்னா வைரலானதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் தான் சபாநாயகராக வேண்டிய சூழ்நிலைக்கு ஸ்டாலின் சொல்லக்கூடிய நபர் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக காங்கிரஸ் செயல்படுவார் என்பதும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உறுதியாகிவிட்ட ஒரு சூழ்நிலையிலும் நம்ம பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் நண்பர்களே, சபாநாயகராக ஆகிறார்களா நம்முடைய எதிர்க்கட்சிகள் அப்படின்றத. நன்றி, வணக்கம்.